அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அப்துல் அஜீஸ் சாலிமன் வாஹிதி வந்திருக்கேன். இன்னைக்கு நாம் ஒரு நூல் குறித்து பார்க்க இருக்கிறோம். அயலோன் அப்படிங்கிற ஒரு நூல் குறித்து பார்க்க இருக்கிறோம். தெரிசை சிவாவின் அயலோன் அப்படிங்கிற ஒரு நூல். இது ஒரு நாவல். எப்படிப்பட்ட நாவல் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்த்துருவோம். Galaxy Book Sellers and Publishers, Galaxy Books வந்து இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நூற்றி எழுபத்தி நாலு பக்கம், இரநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் இதனுடைய மதிப்பீடு. ஒரு யார் எழுதியிருக்கிறார் அப்படின்னாக்கா தெரிசை சிவா. இதற்கு முன்னாடி இரண்டு மூன்று நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. இப்பொழுது ஒரு வித்தியாசமான கதை களத்தோடு அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த நாவல் வந்து மிகுந்த ஆச்சரியமும் அமானுஷ்யமும் கொண்ட ஒரு நாவலாக நம்ம இதை வந்து பார்க்குறோம். அயலோன் அப்படிங்கிறது அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக எப்படி பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்த கதையில மையமாக வந்து நடராசர் சிலை ஒன்று இருக்குது. அந்த அந்த ஒரு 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 ஆட்டமாக ருத்ர ஆனந்த தாண்டவம் ஒன்று ஆடுவார்ல, ஒரு காலை வந்து தரையில் ஊனிக்கிட்டு இன்னொரு காலை வந்து இப்படி மடக்கிக்கிட்டு ஆடுவார்ல, அதனுடைய சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத குறித்து ஒரு அது ஒரு பார்வையில் போகுது. அவர் சொல்லுகின்ற பொழுதே இந்த நடராசரை ஒரு அயலோன் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த கண்ணோட்டத்திலையும் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. அடுத்ததாக வந்து வேற்றுலக வாசிகள் வந்து இந்த நாவலுக்குள்ள வந்து நிறைய பயணிப்பது போன்று உண்டான ஒரு செய்தியை சுட்டி காட்டுறாரு. அந்த முறையிலையும் நீங்கள் இந்த நாவலுக்கு வந்து அயலோன் அப்படின்னு வச்சுக்கிடலாம். அடுத்ததாக அவர் சொல்றாரு வந்து ஒரு வெளிநாட்டு மக்கள்லாம் இந்த இந்த கதையோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சும் அயலோன் அப்படிங்கிறத வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஆனால் நான் வந்து இந்த மூன்று அல்லாத வேறு ஒரு பார்வையை வந்து நான் வந்து இதில் வந்து பார்க்கிறேன். மனித குணத்திற்கு ஒவ்வாத, மனித குணத்திற்கு இழுக்கை உண்டாக்கக்கூடிய பேராசை, கோபம், பழி ஒரு இடத்தில் பாவம் ஒரு இடம், அதாவது பழியை வந்து வேறு ஒருத்தவங்களை வந்து பழி வாங்கிறது, நம்பிக்கை துரோகம், துரோகம், மோசடி, பொய், களவு, கொலை, இது போன்று உண்டான தீய குணங்களெல்லாம் இருக்கு இல்லையா? இதுவெல்லாம் ஒரு கும்பலிடத்தில் ஒரு தனி மனிதனிடத்தில் இருக்கின்ற பொழுது அவனும் அயலோன். அதாவது மனித சமூகத்திற்கு மனித குலத்திற்கு அப்பாற்பட்டவன் அவன். அவன் வந்து மனித குலமே மனித பிறவியே இல்லை அப்படின்னு சொல்லி சிலரை பற்றி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில இருக்கக்கூடியதாக நான் வந்து நான்காவது ஒரு பார்வையை வந்து இதை நான் வந்து வைக்கிறேன். நான் அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த நாவலில் வந்து ஒரு விறுவிறுப்பாக செல்லக்கூடிய செய்திகள், ரொம்ப அழகான முறையில் வந்து ஆன்மீகம், அறிவியல் இதற்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகள் இரண்டையும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு சமன்பாடுகள் எப்படியெல்லாம் முன் பின்னாக முன் பின்னாக வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். கதைக்களம் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதைக்களமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய அந்த கடற்கரை கிராமங்கள், ஊர்கள் எல்லாம் கதைக்களமாக வைத்திருப்பாங்க. அதியமான் வச்சுருப்பாங்க, திருப்புல்லானி வச்சுருப்பாங்க. இப்படியாக அதுக்கப்புறமாக அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டோம் அப்படின்னாக்கா வந்து இலங்கையினுடைய பகுதி வரைக்கும் போவாங்க. அப்படியே போனால் சர்வதேச கடல் மட்டம் வரைக்கும் வந்து அந்த ஒரு பயணம் வந்து கடல் பயணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய கதை மாந்தர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்குமே மிக முக்கியமான கதையினுடைய பாத்திரமாக வந்து எல்லாருமே நல்லா நல்லா கரெக்ட் சரியான முறையில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அள ஒரு பெரிய கொலை ஒன்று நடந்திருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து இறந்திருப்பார். இவர் யார், இவர் யாரால் கொல்லப்பட்டார், எதற்காக கொல்லப்பட்டார் என்பதிலிருந்து கதை நகரும் அப்படின்னு பார்த்தா ஆன்மீகத்திற்குள்ளாகவும் அறிவியலுடைய அந்த வேற்று கிரகவாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள் குறித்தும் உண்டான ஏராளமான செய்திகளோடு வந்து அதில் வந்து நிறைய வந்து போய்கிட்டே இருக்குது. போய் வந்து ஒரு கடைசியாக வந்து ஒரு முடிவு வருகின்ற பொழுது ஒரு கிரைம் த்ரில்லர் நாவலுக்கான சயின்டிஃபிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு த்ரில்லர்லாம் இருக்கும் இல்லையா, இந்த எல்லா த்ரில்லரையும் வந்து கலந்து கட்டிய ஒரு நாவலாக வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்கிறார். கதையில் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் எனக்கு நான் போகணும்னு நினச்ச ஒரு ஊரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. உத்தரகோசமங்கை அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த கோயிலுக்கு வந்து நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதில் வந்து ஆதி சிவ ஆதி சிதம்பரம் அதுதான் அப்படிங்கிறதையும் அந்த கதையில் வந்து சொல்வார். நான் வந்து சிதம்பரம் நடராசர் கோயிலுக்கு வந்து போயிருக்கிறோம். அங்கெல்லாம் வந்து அனுமதி இருந்திருக்குது, போயிருக்கிறோம், நல்லா இருந்திருக்கும். உத்தரகோச மங்கைக்கு வந்து போகணுன்றது ஒரு அது ஒரு வரலாற்று ரீதியான சில செய்திகளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. இது வரைக்கும் அது வந்து கைகூடலை. இவர் வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த ஒவ்வொரு சில ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த கோவிலை மையப்படுத்தி சில செய்திகளை சொல்கின்ற பொழுதும் அந்த கடவுளாக வணங்கப்படக்கூடிய அந்த சிலைகளுக்கு பின்பலம் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அவர் வந்து இதுவாக இருக்கலாமோ அதுவாக இருக்கலாமோ கதையினுடைய மைய நீரோட்டத்தில் வந்து சொல்லிக்கிட்டே போகிறாரு. கடைசியில் வந்து ஆன்மீகம் வந்து ஒரு மனிதர்களுடைய முயற்சி, அதற்கு வந்து ஆன்மீகம் எந்த அளவுக்கு கை கொடுக்குது, மனிதர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய வந்து பாரம்பரியமான நம்பிக்கையில இந்த அளவுக்கு இருக்குது, இந்த மண் மனம், அவர்களுடைய அந்த பண்பாடு, அது எதுவுமே சிதைவில்லாமல் ரொம்ப அழகாக வந்து நிறைய வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப நல்லா வந்து கதையை சொல்லியிருக்கிறாரு. இதில் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு தொய்வில்லாமல் கதை போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, அதுக்கப்புறம் வந்து கமிஷனர், இப்படி ஒரு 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 கேரக்டர்லாம் வருது. ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. கிளை கேரக்டர், கிளை கதாபாத்திரங்களாக வரக்கூடியவங்களும் ரொம்ப நல்லா வந்திருக்கிறாங்க. ரொம்ப நல்லா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஒரு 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 முடிவு வந்து நமக்கு வந்து அதில் வந்து ஒரு மைய கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய அந்த உறவு என்பது அது எப்படி போகுது, அந்த ஒரு ஆக்னஸ் பற்றி சொல்கிறாங்க. ஆக்னஸனுடைய சூழ்நிலைகள்லாம் அது ஒரு வித்தியாசமான ஒரு ஆக்னஸ்ன்றது ஒரு பெண்ணுடைய பேர், ஒரு பிரெஞ்சு பெண்ணினுடைய பேர், பாண்டிச்சேரி அவங்க பூர்வீகம் அப்படின்றதே காட்டுறாங்க. அந்த அந்த பெண்ணை பற்றி உண்டான பூர்வீகங்கள், அவர்களோடு ப பணி பயணிக்கக்கூடிய பூர்வீகங்கள் நிறைய இப்படி வந்து கதை வந்து சிறிய நூலாக இருந்தாலும் அவ்வளவு விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து அப்படியே கொண்டு போய் கொடுத்து வந்து ஒரு முழு ஒரு ஒரு முழு நாவலுக்குண்டான க கிரைம் நாவலுக்குண்டான அந்த த்ரில்லர் நாவலுக்குண்டான விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து இந்த வேற்றுக்கிரகவாசிகள் இருக்காங்கல்ல, ஏலியன்ஸு, அவங்கள பற்றி வந்து சில ஹாலிவுட் மூவிலெல்லாம் வந்து பார்த்துருப்போம். அது அல்லாமல் வந்து அது குறித்து உண்டான சில கட்டுரைகளெல்லாம் வந்து ப படிச்சிருப்போம். அது போன்ற செய்திகளை படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ஒரு அமானுஷ்யமாகவும் இருக்கும். அது போன்று உண்டான நிறைய செய்திகளை வந்து இதில் வந்து இடையில இடையில வந்து அப்படியே வந்து கொடுத்துக்கிட்டே போகிறாரு. ரொம்ப இலகுவாக புரியக்கூடிய அளவுக்குண்டான அந்த தகவல்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுவாரஸ்யம் குறையாமல் அறிவியலையும் கொஞ்சம் கொடுக்கின்ற பொழுது வந்து அது குறித்து உண்டான கூடுதலான தேடுதலுக்கு உண்டான ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து பார்க்குறேன். தெரிசை சிவா ரொம்ப அற்புதமான வந்து ஒரு இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. நல்லா தான் கொடுத்தாரு, ரொம்ப நல்லா இருக்குது. அது எல்லாவற்றையும் கலந்து செய்கின்ற பொழுது ரொம்ப நல்லா இருக்குது. அதில் அவர் வந்து ஒரு செய்தியை சொல்லி, தெரிசை சிவா சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. மணி மதமில்லாத அறிவியல் முடமானது, அறிவியல் இல்லாத மதம் குருடானது அப்படிங்கிறத வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுடைய அந்த வாசகத்தை முன் வச்சு அதை மையப்படுத்திக்கிட்டு இந்த ரெண்டையும் எப்படி இணைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிறிய முயற்சியாக இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. நல்ல அற்புதமான முயற்சியும் கூட. ஆரம்பத்திலிருந்து வந்து இறுதி வரைக்குமே வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. இன்னும் குறிப்பாக ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில பல ஊர்களை பற்றி உண்டான ஒரு தெரிதல், அங்கே இருக்கக்கூடிய வந்து புண்ணியத்தலங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆலயங்கள் குறித்து உண்டான சில செய்திகள் நமக்கு வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்குது. ஒரு அற்புதமான ஒரு நாவல் இது. நல்ல வாசிப்பு அனுபவத்தை இது வந்து கொடுக்கும். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் கலந்து அதில் ஒரு இடத்துல வந்து சிற்சபை வாசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்குண்டான விளக்கம். அடுத்ததாக வந்து அந்த உத்தரகோச மங்கை அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு விளக்கம். அடுத்ததாக வந்து அந்த நடனம் ஆடுறார் இல்லையா, அது எதை வந்து நமக்கு வந்து உணர்த்துது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விளக்கங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதுபோல் வந்து ஒரு சில பேர் வந்து அந்த கதைக்குள்ளாக வந்து சம்பந்தம் இல்லாட்டாலும் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த பக்திக்குண்டான விளக்கங்களை கொடுக்கும்போது வந்து அந்த ரொம்ப நல்லா அற்புதமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்ல ஒரு நூல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கின்றேன். அப்துல் அஜீஸ் அலீம் அல்வாஹிதி. நன்றி.